கமலஹாசன் தயாரித்து நடித்து வரும் படம் சபாஷ் நாயுடு. இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் தயாராகிறது. இந்த படத்தில் கமலின் மனைவியாக ரம்யா கிருஷ்ணன் நடிக்கிறார் மற்றும் மகளாக ஸ்ருதிஹாசன் நடிக்கிறார். தெலுங்கு நடிகரான பரமானந்தம் இந்த படத்தில் கமலுக்கு நண்பராக நடிக்கிறார். சபாஷ் நாயுடு படம் ஆரம்பித்ததில் இருந்தே கமலுக்கு பெரும் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் சபாஷ் நாயுடு படத்தை ப- இயக்கிய கே ராஜீவ்குமார் உடல் நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். திட்டமிட்டபடி படத்தை எடுக்காவிட்டால் பெரும் இழப்பு ஏற்படும் என்பதால் கமலே சபாஷ் நாயுடு படத்தை இயக்க தொடங்கினார். முதல் ஷெட்யூல் அமெரிக்காவில் வெற்றிகரமாக வெற்றிகரமாக முடிந்தது. அமெரிக்காவில் இருந்து இந்தியா திரும்பும் போது வீட்டின் மாடிப்படியில் கால் வழுக்கி எலும்பு முறிந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இப்போது ஓரளவுக்கு அவர் குணமடைந்தார். தற்போது உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ள கமல் கௌதமியின் பிரிவால் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டுள்ளார். இதனால் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறாராம். சபாஷ் நாயுடு படத்தை நவம்பர் மாதத்தில் தொடங்குவதாக இருந்தார்கள். ஆனால் இந்த நேரத்தில் கௌதமி பிரச்சனை வந்துவிட்டது. அமெரிக்காவில் இப்போது தேர்தல் நேரம் மற்றும் கிறிஸ்துமஸ் சீசன். ஆகையால் சபாஷ் நாயுடு படத்தை இவையெல்லாம் முடிந்த பிறகு ஜனவரி மாதம் ஆரம்பிக்க உள்ளார்களாம். இதுபோல மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும். இந்த வீடியோவை லைக் செய்யவும்.